வணக்கம். இப்பொழுது இந்த ஓட்டலில் ஒரு கொலை நடக்க இருக்கிறது. கொலை செய்ய போகிறவர்கள் அந்த மஞ்ச சட்டை அஹ், இருக்கிறவர்கள் கொலை செய்ய போகிறார்கள். கொலையாளியாக மாறவிருக்கிறவர் அந்த கருப்பு சட்டை காசிம் பாய். இது தர்மபுரியில் உள்ள ஒரு அரசு கேந்திரம் எதிரே உள்ள ஒரு பிரியாணி கடையில் இந்த கொலை அரங்கேற உள்ளது. இந்த கொலைகளை செய்பவர்களை ஏன் அடக்க ஒடுக்க அரசு மறுப்பது ஏன்? இதற்கு யார் உறுதுணையாக இருக்கிறார்கள்? காவல்துறையா, அரசா? இது மக்களுக்கான கேள்வி, தனக்கான கேள்வி மட்டுமல்ல, மக்களுக்கு. அரசை கையில் வைத்து கொண்டு அராஜகத்தை நடத்தி கொண்டிருப்பவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது வேதனைதான். ஆனால் பாருங்கள், உயிரோடு பேசி கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நொடியில் அவ்வளவுதான், கத்தி எடுக்க போறாரு. இப்ப குத்த போறாரு. குத்துறாரு, குத்திட்டாரா? இப்ப இவரை வட்டமிட்ட பையன் வந்து இவர் ஓடுறாரு. இவர் வந்து இப்ப பாருங்க, எவ்வளவு பெரிய கத்தி எடுத்து வந்து வெட்டுவான் பாருங்க. எவ்வளவு பெரிய கத்தி. இந்த பாவ செயலை பாருங்க. மனம் கொதிக்கிறது. நாம் இனிமேல் நாம் எப்படி வாழப்போகிறோம் என்ற ஒரு பயம், அச்சம் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. நாம் கேள்விப்பட்டிருப்போம், யூபி இது போன்ற மாநிலங்களில் தான் ஒரு பிரச்சனை இருக்கும். தமிழ்நாடு கலவர.